Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, பீட்ரூட் ஜூஸில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து இது குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பீட்ரூட் ஜூஸ் இதய ஆரோக்கியத்திற்கு ஒரு இயற்கை சக்தியாகும். இந்த பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறனால பார்த்திங்கன்னா நம்மளோட இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இயற்கையாகவே இந்த பீட்ரூட் ஜூஸில் தன்மை அடங்கியிருக்கு. இதில் நைட்ரேட்கள் உள்ளன. இதில் பார்த்திங்கன்னா நைட்ரேட்கள் அடங்கியிருக்கு. இதில் உள்ள நைட்ரிக் ஆக்சைடு இரத்த நாளங்களை தளர்த்தவும் விரிவுபடுத்தவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. இதில் பார்த்திங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு இருக்கிறனால நம்மளோட ரத்த நாளங்களை தளர்த்தவும் விரிவுபடுத்துறதுக்கும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் உள்ள வைட்டமின் 12 இரத்த அணுக்களின் உற்பத்திக்கு வேண்டிய சத்துக்களை தருகிறது. இதில் இருக்க வைட்டமின் 12 பார்த்திங்கன்னா ரத்த அணுக்களோட உற்பத்திக்கு தேவையான சத்துக்களை வந்து தருது. இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை தருகிறது. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய நன்மை வந்து தருது. இதில் அதிகமான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதில் பார்த்திங்கன்னா நிறைய முக்கிய ஊட்டச்சத்துக்கள், நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. அதன் நிறத்தை போலவே நம்முடைய உடலில் இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கும். அதோட நிறத்தை போலவே நம்மளோட உடலில் இருக்க இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடலை மிகவும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நம்மளோட உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. பீட்ரூட் ஜூஸ் குடிப்பது துடிப்பான மற்றும் இளமையான சருமத்தை பெற உதவுகிறது. இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம குடிக்கிறதுனால நம்மளுடைய சருமத்தை வந்து ரொம்பவுமே இளமையாகவும் அழகாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. பீட்ரூட் ஜூஸ் குடிப்பதால் இரத்த அழுத்தம் குறையும். இந்த பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளோட ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதய நோய் வராமல் தடுக்க உதவுகிறது. இந்த பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு வந்து இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அதிலும் வெறும் வயிற்றில் பீட்ரூட் ஜூஸ் குடித்தால் மிகவும் நல்லது. இந்த பீட்ரூட் ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம வெறும் வயிற்றில் குடிக்கிறது ரொம்பவுமே நமக்கு வந்து நல்லது. பீட்ரூட் ஜூஸ் குடித்து வந்தால் கல்லீரலில் உள்ள பாதிக்கப்பட்ட செல்கள் புதுப்பிக்கப்படும். இந்த பீட்ரூட் ஜூஸ் நம்ம குடிக்கிறனால கல்லீரலில் இருக்க பாதிக்கப்பட்ட செல்கள் வந்து புதுப்பிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
ஆண்மை அதிகரிக்க மிகவும் உதவுகிறது. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா ஆண்மை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலின் கெட்ட கொழுப்பின் அளவை அதிகரிக்க செய்கிறது. இந்த உடலில் நம்ம பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால இந்த உடலில் இருக்க கெட்ட கொழுப்போட அளவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சிறுநீரக எரிச்சலை குறைக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட சிறுநீரக எரிச்சலை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அல்சர் உள்ளவர்கள் பீட்ரூட் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் குணமாகும். இந்த அல்சர் இருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் ஜூஸோட கொஞ்சமாக தேன் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த அல்சர் பிரச்சனை வந்து குணமாகிறதுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதை குடிப்பதால் உடல் சோர்வு, மன அழுத்தத்தை குறைத்து உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். இந்த ஜூஸை வந்து நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடல் சோர்வு வந்து போக்கி மன அழுத்தத்தை வந்து குறைச்சி நம்ம உடலுக்கு வந்து புத்துணர்ச்சி அளிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவுகிறது. இது வந்து புற்றுநோய் வரக்கூடிய செல்களோட வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது அப்படின்னா நம்மளோட உடலை வந்து எந்தவித அலர்ஜியும் தாக்காமல் அதை எதிர்த்து போராடுற பண்புகள் பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட் ஜூஸில் வந்து இயற்கையாகவே அடங்கியிருக்கு. முகப்பருக்களை போக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட முகப்பருக்களை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பீட்ரூட் ஜூஸ் தினமும் குடிப்பதால் அது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம டெய்லியும் குடிக்கிறனால நம்மளோட மூளையோட செயல்பாட்டை வந்து மேம்படுத்துறதுக்கு, அதாவது நம்ம மூளையை வந்து எப்போவுமே ஆக்டிவாகவும் ரொம்பவுமே ஆக்டிவாகவும் நல்லாவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புற்றுநோய் நோயாளிகள் தினமும் பீட்ரூட் ஜூஸ் குடித்து வந்தால் புற்றுநோய் வருவதை உருவாவதை தடுக்கலாம். இந்த புற்றுநோய் நோயாளிகள் வந்து டெய்லியுமே பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறனால அந்த புற்றுநோய் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவ வந்து தடுக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இது வந்து இந்த ஜூஸை குடிக்கிறனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து டெய்லியும் இல்லாமல் வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சிங்கன்னா, 3 நாள் வாரத்துக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்து உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.